உன்ன நான் மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன் கூப்பிடும் காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரத்தை சபதரித்து கொடுக்கிற நான் போஷிக்காம இருப்பேனும் சாப்பிடணும்னா எகிப்துக்கு போனோம் அன்று அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது தேவ சித்தம் அது நாம் சாகாமல் பிழைக்க எங்க போவோம்னு யாக்க சொல்லுவாரு எகிப்துக்கு போவோம்னு சொல்லுவாரு ஆனா இன்று பாரு உன் கூட கர்த்தர் இருக்கிறார் எகிப்துக்கு போனதான் சாப்பிட முடியுமா இந்த மனாந்திரத்துல உன்னை அழைத்து கொண்டு வந்தது யாரு கர்த்தர் அல்லவா நீ விடியற் காலத்துல இப்ப இவங்க மேகஸ்தம்பத்துல எதை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க தெரியுமா மகிமைய பார்க்கறாங்க அவரை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க இவங்க திரும்பினதும் அவரும் திரும்பி போயிருக்கலாமே அப்படி போக மாட்டார் நான் மனிதன் அல்ல அதாவது நம்மளை ஒருத்தங்க நம்மளை பார்த்து முகத்தை இடது பக்கம் வெட்டுனா நம்ம அவங்கள பார்த்து வலது பக்கம் வெட்டுவோம் இதான் அவங்க என்கிட்ட பேசலை நானும் அவங்கள்ட்ட பேசலை ஆனால் ஆண்டவர் அப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டே இருக்கிறார் மோச ஆரோன் வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க தேவ சமூகத்தில் கொண்டு வந்த வார்த்தை மூலமாக உங்களை வந்து சால்வ் பண்ணிட்டே இருக்கிறார் கூல் பண்ணிட்டே இருக்கிறார் எத் தருவார் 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 என்ன தருவார் தருவார் நாங்களும் ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் எகித்து போனாலாவது இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் அட்லீஸ்ட் எங்களுக்கு இறைச்சி அவங்க தரல பக்கத்துல இருந்து அதுலேயே நாங்க வந்து எது எங்க எதை எதை ஸ்மெல் பண்ண வனாந்திரத்தில் எல்லாருக்கும் குடல் கரிஞ்ச ஸ்மெல் தான் வருது ஒருத்தருக்கும் சாப்பிடுறதுக்கு ஒன்றுமே இல்லை அங்கேயாவது இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் உட்காந்து நாங்கள் பக்கத்தில் போய் உட்காரம் இன்னுமும் அண்டை எதுக்கு அண்டை இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் ஆண்டவர் பார்த்துட்டு அவன்கிட்ட சொல்லு நாளைக்கு நான் தருவேன் இன்னைக்கும் கத்திர்தான் சொல்ற தேவைகள் சந்திக்கப்படவில்லை கத்த சொல்ற நாளைக்கு விடியற் காலத்தில் கத்துடைய மகிமையை ஆமின் சொல்லுங்க பார்க்கலாம் வேதம் சொல்லுகிறது அதனுடைய பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசியுங்கள் பதினொன்று முதல் வாசியுங்கள் முருமறுப்புகளை கேட்டிருக்கிறேன் நீ அவர்களோட பேசி நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடியற் அப்பத்தால் திருப்தியாகி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார் சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது மூடிக்கொண்டது விடியற்காலத்தில் காலத்தில் பாளையத்தை சுற்றி என்ன பெய்திருந்தது பணி பெய்திருந்தது இப்போ கவர் பண்ணிட்டு தெரியுமா பாளையம் அதாவது ஒண்ணுமே இல்ல இப்ப கண்ணுக்கு எப்படி தெரியுது பெய்திருந்த நீங்கின பின்பு இதோ வனாந்திரத்தின் மீது இனி வனாந்திரம் எது எதெல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணியோ அதுக்கு மேலே ஃபுல்லா வனாந்திரத்தின் மேதெங்கும் என்னுடைய இல்லாய்மையின் மேலெங்கும் என்னுடைய குறைவின் மேலெங்கும் க்ளோரி ஆண்டவருடைய விசேஷமே உன் பலவீனத்தில் என் பலன் அவருடைய பலன் பூரணமாய் விளங்க என்னில் என்ன வேணும் இனி வராது. அப்படி. பலே அதனால பவுல் என்ன சொல்வாரோ தெரியுமா? என் பலவீனத்தை குறித்து இன்னைக்கு சொல்லுங்க இந்த வனானந்தரத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன். இந்த மாறாவை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன். ஆமென். எத்தனை பேர் ஆண்டவரை நம்புவீங்க? ஆமென். ஹalleluya. ஹalleluya கர்த்தர் இருக்கிறது வரைக்கும் கத்தர் யார் என்று உனக்கு தெரியாது. நீ கத்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளாத உன்னை இந்த நாற்பது வருடம் இந்த வனாந்திரத்திலே நடத்தினேன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எது எது வனாந்திரமாய் அதை கண்ணுக்கு முன்னாடி ஐயோ இங்கே ஒண்ணுமே இல்லை அது ஃபுல்லா என்ன இருக்கா ஆமை உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனி கட்டி பொடிய தனையா தரையின் மேல் கிடந்தது இஸ்ரு அதை கண்டு அது இன்னது என்று அறியாதிருந்து ஒருவரை ஒருவர் பா அது கொஞ்சம் விளைவி பண்ணுங்க ஒரே ஓட்டம் அதை கண்டு இன்னது என்று இதை என்னன்னு சொன்னாங்க அது ஆஹ் ஆனாந்த் இப்ப என்ன சொல்றாங்க குருடரை அவர்கள் அறி உனக்கு தெரிஞ்சது கிடையாது உனக்கு தெரியாதது அதுல இருக்கிற எப்பொழுது நீ அவரை சந்திக்கிறாயோ அது உனக்கு வெளிப்படுத்த படும் உன் வாழ்க்கை என்ன என் வாழ்க்கை தெரியாது எனக்கு என்னன்னு தெரியல பக்கத்தில் பார்த்து தெரியல ஆமே தெரியல எப்ப முடியும்னு தெரியல என்னன்னு தெரியல சொன்னாங்க இந்த வனாந்தரம் அந்த மூணு கடைசி ஒரு விசை கூட வாசியுங்கள் இந்த இது என்னது என்ன சொன்னாங்க தெரியாதது கத்தர் உண்மையில வைத்திருக்கிற திட்டம் உனக்கு தெரிஞ்சதல்ல நீ அறியாததும் உனக்கு விசுவாசிக்கிறவங்க மட்டும் நல்ல தரங்களை சட்டி ஆம